ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னையிலேருந்து கிராமத்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் தான் வந்தோம். சென்னை காலி பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணுறோம் கோயம்புத்தூருக்கு. அதனால் நாங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் ஃபுல் முன்னாடி இருந்த ஓடு எல்லாம் மாற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தகர வீடாக்கிட்டாங்க. அதனால் ஓடெல்லாம் உடச்சி போட்டாச்சு. நிறைய பூ பூத்துருக்கு. சுண்டை செடி வீடெல்லாம் மாற்றினால ஃபுல்லாக வந்துட்டு மண் குப்பையாக இருக்குது. மொதல் டைம் பார்த்த அந்த பீக்கங்காய் செடி கொடி எல்லாமே வந்துட்டு காஞ்சிருச்சு. நாங்கள் வந்தப்போ ஒரு காய் மட்டும் இருந்துச்சு. காலையில் அதான் பொரியல் பண்ணிட்டோம். அம்மா அதுக்கு நாங்கள் ஊருக்கு போன பின்னாடி மிளகாய் செடியெல்லாம் வச்சுருந்துருக்காங்க நிறையா. ஸோ நல்லா காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்ல வேளை எங்கள் பாப்பா பார்த்துருக்கா. பார்த்துட்டு நான் பார்த்துட்டேன் அப்படின்னா, ஆனால் வந்து ஏதோ விளையாட பறிக்கலை போல். அப்புறம் இந்த காக்கரட்டம் பூ செடி, மெட்ராஸ் மல்லின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு அண்ணன் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க பூத்தோட்டத்துலேருந்து. அவங்க எடுத்துகிட்டே போகலையா, சரி வர்ற வரைக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த கவர்லேயே வச்சாங்க பாருங்கள். அந்த கவர் கடைசி வரைக்கும் அந்த அண்ணா வரவே இல்லை. அதனால் இந்த செடி இங்கேயே வச்சு பூ பூக்க வச்சாச்சு. கனகாமர செடி, வாழைத்தாறு நாங்கள் போகிறப்போ ஒன்று போட்டிருந்ததான் கரெக்டாக பூ லைட்டாக வெளியே இருந்தது. அப்போது வெயில் அடிக்குது. அதுதான் இந்த தாறு. ஆனால் நாங்கள் இதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டு அந்த மரம் தாறு போட்டு காய் கட் பண்ணி கொடுத்துட்டோம். இங்கே அம்மா இன்னும் கட் பண்ணலை, பழக்கட்டுன்னு சொல்லி விட்டுருக்காங்க போல். அதுக்கப்புறம் ஒரு தாறு போட்டிருக்கு. ஸோ இங்கே ரெண்டு மரம் இருக்குது தாறு போட்டு. இந்த பச்சை கொலை செடியெல்லாம் சின்னதாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா வந்துட்டு பூவெல்லாம் வச்சு நிறைய இருக்குது. சப்சா சீடு கூட இதுலேருந்து தான் செய்வாங்க. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒன்றும் இல்லை மட்டும் பார்க்கலாம். இங்கே கூட குட்டியாக இருந்த கனகாமரம் செடி பாருங்கள், மரத்தை ஒட்டி நல்லா பூத்துருக்கு. சப்சா சீடு.
இதுக்குள்ளே தான் இருக்கும். குட்டியாக பார்த்திங்கன்னா தெரியும். விழுந்துச்சா அது அதுதான். ஒரு விதையில ஒன்று ஒன்று தான் இருக்குன்னு பார்த்தா அதிலே 3 இருக்குது சீடு பாருங்கள். இதை தண்ணியில் ஊற வச்சோமாக்கா அந்த இது ஒயிட் கலராக அப்படியே வந்துடும். வெயிலுக்கு நல்லது. இந்த டைம் வந்துட்டு வீட்டிலே கூட ட்ரை பண்ணி சப்சா சீடு ஊற வச்சு குடிக்கலாம். மற்றபடி முருங்கைக்காயெல்லாம் இல்லை. இந்த டைம் நல்லா ஓஞ்சிருச்சு. காலையில் வந்தோம், கொஞ்சம் அவரைக்காய் மட்டும் இருந்தது. அப்படியே சாம்பார்லேயே போட்டுட்டோம். பயிரெல்லாம் முத்திருச்சு. அதில் கூட கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கோம். ஒரு காய் கூட இதில் தான் இருக்குது போலயே. கீழே விழுந்ததை எடுக்கலை. இப்படி தான் முத்தின காய் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் எல்லாத்தையுமே அண்ணன் உரிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. தோலாக இருக்குது. பாவக்காய் இருந்தது, அதில் 2 பாவக்காயும் பறிச்சாச்சு. நாளைக்கு குழம்புக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்துக்கு வந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வேறு எங்கேயா தோட்டத்துக்கு எதாவது போனால் வீடியோ பார்க்கலாம். Okay friends.